Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, கண்ணீர் சிந்தி காத்திருக்கிற காரியங்கள் மகிழ்ச்சியாய் முடிய போகிறது. ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில கண்ணீர் சிந்தி கவலையோட காத்திருக்கிற காரியங்கள் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சியாய் முடிய போகிறது. வாழ்க்கையில கஷ்டங்கள் வரும்போதும் துன்பங்கள் வரும்போதும் நம்மள பல பேர் பண்ற வேலை என்ன தெரியுமா? கண்ணீர் வடிக்கிறது. நம்பிக்கை இழந்த அந்த சூழ்நிலை, சமாதானம் இழந்த அந்த சூழ்நிலை, அந்த நேரம் கண்ணீர் வடிப்பாங்க. ஆமென், ஹல்லேலூயா. ஒரு கஷ்டம் வந்த உடனே ஐயோ என் கஷ்டத்தை நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி கண்ணீர் வடிப்பாங்க. இப்போ நீங்க கண்ணீர் வடிக்கிறதுனால உங்க கஷ்டங்கள் தீந்துருமா? உங்க வேதனைகள் தீந்துருமா? உங்க பாடுகள் நீங்கிருமா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. கண்டிப்பா இல்லை. அப்போ அந்த கஷ்டங்கள் எப்படி டீல் பண்ணணும், அந்த கஷ்டத்தை எப்படி இல்லாம ஆக்கணும், அதை தான் யோசிக்கணும். அதுக்கு இல்லாம நீங்க கண்ணீர் வடிக்க கூடாது. கண்ணீர் வடிக்கிறது தேவனுடைய பிள்ளைக்கு அழகு இல்லை. அப்போ ஒரு பிரச்சனை வாழ்க்கைனாலுமே நாளே என்னது பிரச்சனை, சமாதானம் இல்லை, எல்லாமே வருங்க. அதுவும் கூடுதல் தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளுக்கு. அப்போ நீங்க உங்க வாழ்க்கையில கஷ்டம் வருதா, பிரச்சனை வருதா, சந்தோஷப்படுங்க. நீங்க ஆண்டவருக்கு பிரியமானவர்கள். அதனால தான் ஆண்டவர் இதெல்லாம் அனுமதிச்சிருக்கிறாரு. இந்த கஷ்டங்கள்லாம் நிரந்தரம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? கிடையாது. இது எதுவுமே வாழ்க்கையில நிரந்தரம் கிடையாது. எல்லாம் மாறி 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 போயிட்டே இருக்கும். சில கஷ்டங்களை ஆண்டவர் அனுமதிக்காரு அப்படின்னா நம்மளை ஏதோ ஒண்ணுக்கு ஆயத்தப்படுத்துறாரு. அதுதான் உண்மை. இப்ப யோசேப்பை பாருங்க. யோசேப்புக்கு எவ்வளவு பெரிய கஷ்டத்தை கொடுத்தாரு. தன்னுடைய சகோதரனால விற்கப்படுறான். பாருங்க, எவ்வளவு கஷ்டமான ஒரு சூழ்நிலை. அந்த யோசேப்பை சகோதரன் விட்டு போட்டான் அப்படின்னு உடனே யோசேப்பை அழுதுட்டா இருந்தாரு? இல்ல இல்ல, பொறுமையோட இருந்ததுனால அவர் உயர்த்தப்படுறாராமீன். ஹல்லேலூயா.
நீங்க பொறுமையை இழக்கும் போதுதான் என்ன ஆகுது? கண்ணீர் வருது, கவலை வருது, எல்லாம் வருது. அந்த பொறுமை வேணும். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு பொறுமை வேணும், முக்கியம். நிறைய வருஷம் ஏதோ ஒரு காரியங்கள் நடக்கணும் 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 அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருக்கீங்களா? இந்த காரியங்கள்லாம் என் வாழ்க்கையில நடக்காது அப்படின்னு சொல்லி ஒரு அவிசுவாசம் இருக்கா? அப்படின்னா முதல்ல விசுவாசத்தை வளர்த்துக்கோங்க. விசுவாசிச்சால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நீங்க விசுவாசிக்கும் போது நீங்க என்னென்ன காரியங்களுக்காக அழுது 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 ராத்திரி வேளையில எல்லாரும் தூங்கின பிறகு இந்த காரியம் நடக்கலையே, இந்த காரியம் நடக்கலையே அப்படின்னு சொல்லி நீங்க தேவ சமூகத்துல அழுதுட்டு இருக்கீங்க தானே? நீங்க நினைக்கிறாங்க நீங்க அழுதது யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லி. ஆண்டவர் அதை பார்த்துட்டு இருக்கிறாரு. என் மகள், என் மகன் அனுதினமும் ராத்திரி வேளையில இது நடக்கலையே, இது நடக்கலையேன்னு சொல்லி அழுதுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் உங்க கண்ணீரை கண்டுட்டு இருக்கிறாரு. உங்க அழுகையின் சத்தத்தை ஆனந்த களிப்பா மாற்றுவாரு. யாரெல்லாம் என்னென்ன காரியம் நடக்கலைன்னு சொல்லி அழுதுட்டு இருக்கீங்களோ அந்த காரியத்தெல்லாம் உங்க வாழ்க்கையில ஆண்டவர் நடத்தி அந்த அழுத கண்கள் களிப்பா மாறி சந்தோஷப்பட்டு பூரிப்படையும் அப்படின்னு சொல்றாரு. நீங்க நினைக்கலாம் எனக்கு என்னைக்குமே அழுகுதான் நிரந்தரம் அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லைங்க. ஆண்டவர் உங்கள் புடமிடுறாரு. அவருக்கு ஏற்ற உகந்த பாத்திரமா மாறுறதுக்காகத்தான் சில பாடுகள் உங்க வாழ்க்கையில ஆண்டவர் அனுமதிச்சிருக்கு. இந்த பாடுகளை தாண்டி போகும்போது கண்டிப்பா நீங்க அழுதுட்டு இருக்கீங்க தானே, இது ரொம்ப நாள் இல்லைங்க, இன்னைக்கே மாறும். அந்த அழுகையின் கண்ணீர் ஆனந்த களிப்பா இன்னைக்கு ஆண்டவர் மாற்றுவாரு. இந்த பாடுகளை எல்லாம் ஆண்டவர் கடந்து செல்ல கிருபை தருவாரு. நன்றி சொல்லுங்க ஆண்டவருக்கு. எங்க பாடுகளின் மத்தியில என்னை பழக்க வைக்கிறீங்கப்பா, அதுக்காக நன்றியப்பா அப்படின்னு சொல்லுங்க. இந்த பாடுகள் இருந்ததுனாலதான் ஆண்டவரை கிட்டி சேர்றோம், உண்மைதானே? எல்லாருடைய வாழ்க்கையிலும் எல்லாம் கிடைச்சிருச்சுன்னு வைங்களேன், நான் யோசிக்கிறது எல்லாமே என் வாழ்க்கையில நடந்துச்சுன்னா ஆண்டவரை நம்ம தேடி வருவோமா?
கண்டிப்பா ஆண்டவரை நெருங்க தான் சில பாடுகள் அனுமதிக்கிறாரு. அவருடைய நோக்கங்களை நிறைவேற்றவும் சில பாடுகள் நம்ம வாழ்க்கையில வருது. இப்ப நம்ம பைபிள்ல
இப்போ பைபிள்ல ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலையும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். பாருங்க, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு நம்ம வாழ்க்கையில ஆண்டவற்ற அன்பு கூறும்போது அவருக்கு ஏற்றவாறு நம்ம வாழ்க்கையில பாவத்திலிருந்து மனம் திரும்பி நடக்கும்போது நம்ம வாழ்க்கை சகலமும் நன்மையாய் மாறும். ஆமீன், ஹல்லேலூயா. நம்ம வாழ்க்கை சகலத்திலும் எல்லாத்திலையும் நன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவரே சொல்றாருங்க.
எத்தனை ஆண்டு காலம்ப்பா இப்படிப்பட்ட பாடுகளை நான் அனுமதிக்குது, எத்தனை ஆண்டு காலம் அப்பா நான் இப்படி வேதனையோட வருத்தத்தோட வாழ்றது, எப்போ என் பாடுகள் மாறும், எப்போ என் வேதனைகள் மாறும், எப்போ என் அவமானங்கள் என்னை விட்டு நீங்கி போகும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் கண்ணீரோட கூட நீங்கள் இப்போ ஜெபிக்கிறீங்க. ஆண்டவர் உங்கள் கண்ணீரை இப்போ கண்டுட்டு இருக்கிறாரு. உன் பாடுகளை நான் அறிவேன், உன் வேதனைகளை நான் அறிவேன். கடன் சுமை தாங்க முடியலை அப்படின்னு சொல்லி கண்ணீர் வடிக்கிறியா? ஒர்க் பண்ண இடத்துல ஆஃபீஸில் பிரச்சனை முடியலப்பா, ஒர்க் பண்ணக்கூடிய ஆஃபீஸில் பிரச்சனை அதை தாங்க முடியல, வீட்டுக்கு வந்தால் குழந்தைங்க கிட்ட நிம்மதியாக இருக்கலான்னு அது முடியலை, என் வாழ்க்கையே நிம்மதியற்ற வாழ்க்கை, என் கண்ணீரை காண யாருமே இல்லை, என்னை ஆறுதல் படுத்த யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி கலங்குறியா? உன்னை ஆறுதல் படுத்த, உன் வேதனையை அறிஞ்சிக்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்க பக்கத்துல இருக்கிறாருங்க. அவர் உங்க இருதயத்துக்குள்ள இருக்கிறாரு. இருதயத்தை திறந்து வாங்கப்பான்னு கூப்பிடுங்க, வந்து போஷிப்பாருங்க. உங்களுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி நீங்க ஃபீல் பண்றீங்கல்ல, அவர் இருக்கிறாரு. இந்த உலகத்தை படைச்ச பெரியவர் உங்க கூட இருக்கும்போது நீங்க எதுக்காக கவலைப்படணும்? நீங்க எதுக்காக கண்ணீர் வடிக்கணும்? உங்க பாடுகள் அனைத்தையும் சுமந்து அந்த பாடுகளை தாண்டி ஆசீர்வாதத்தை தரப்போறாரு. நீங்க அழுதுட்டு இருந்த கண்கள் ஆனந்த களிப்பா மாறப்போகுது. ஆமென், ஹல்லேலூயா.
வேதனையை பார்த்து பயப்படாதீங்க. எலிசபெத்து வயசான பிறகு கர்ப்பத்தின் கனியை கொடுத்தார் அல்லவா? காத்திருந்தாங்க, நம்பிக்கையோட காத்திருந்தாங்கல்ல, கொடுத்தார்ல. நீங்க இன்னைக்கு காத்துட்டு இருக்கீங்கல்ல, கண்டிப்பா உங்களுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்வாரு. கர்ப்பத்தின் கனிக்கான ஒரு காத்திருப்பா இருக்கலாம். இல்லைன்னா நல்லா வேலை வேணும், அதுக்காக காத்திருக்கலாம். நான் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு டெஸ்ட் எழுதியிருக்கேன், எனக்கு நல்ல ரிசல்ட் வேணும், அதுக்காக காத்திருக்கலாம். ஃபாரின் கண்ட்ரிஸுக்கு போகணும், எனக்கு நல்ல ஒரு விஷா வேணும், அதுக்காக கூட நீங்கள் காத்துட்ருக்கலாம். இல்லைன்னா என் கடன் சுமை மாறணும் அப்படிங்கிறதுக்காக காக்கலாம். வியாதி என்கிட்ட இருந்து நீங்கணும் அப்படின்னு சொல்லி காத்திருப்பார்கள். ஏதோ ஒரு காத்திருப்புங்க. அழுது அழுது காத்திருந்த அந்த கண்கள் இன்னைக்கு ஆனந்த களிப்பா மாறப்போகுது. உங்க வாழ்க்கைய ஆண்டவர் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார், ஆசீர்வதிப்பார். கண்டிப்பா நீங்க உங்க கண்கள், அழுத கண்கள் பூரிப்பை காண்சி பார்த்து மகிழ்ச்சியில் ஆச்சரியப்பட போகுது. கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்வார். ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றியப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, அழுது அழுது கண்களில் கண்ணீரோட என் காத்திருப்பு விருதா பெயரக்கூடாது ஏசப்பா அப்படின்னு சொல்லி கலங்கி போய் ஏதோ ஒரு தேவைகளுக்காக அப்பா உம்முடைய சமூகத்தில் கண்ணீரோட ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. வாழ்க்கையில அழுத கண்கள் இனி அற்புதம் காணப்பா நீங்க கிருபை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. அற்புதம் செய்ய போவதற்காக நன்றி ஆண்டவரே. அழுத கண்கள் ஆனந்த பூரிப்பாக மாறுவதற்காக நன்றியப்பா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில நீங்க அற்புதம் செய்வதற்காக நன்றி, அதிசயம் செய்வதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொருவரையும் தாழ்த்தியப்பா உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அழுத கண்கள் ஆனந்தத்தை பார்க்க போகுது, களிப்பா மாறப்போகுது. கவலைப்படாதீங்க. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.